Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இனப்படுகொலையின் அரசியல், பாகம் பதினொன்று. பௌத்தமும் வன்முறையும், சில கற்பிதங்கள். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அறிமுக குறிப்புகள். அகிம்சையின் மார்க்கமாக அறியப்பட்ட பௌத்த நெறியை பின்பற்றும் சமூகங்கள் கட்டற்ற வன்முறையிலும் போரிலும் ஈடுபடும் போது அது மிகப்பெரிய முரண் நகையாக தெரிகிறது. வரலாற்று பார்வையில் பௌத்தத்திற்கும் வன்முறைக்கும் இடையிலான தொடர்பானது பௌத்தத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அகிம்சையின் மார்க்கம் என்ற அடையாளத்தை கேள்விக்குட்படுத்துகிறது. இந்த அடையாளத்தை நிறுவுவதற்காக கட்டமைக்கப்பட்டவற்றில் பல வரலாற்று உண்மைகளுக்கு முரணானவை. அவ்வாறான ஒரு உதாரணம் அசோக மன்னன் பற்றியது. இன்று எமக்கு சொல்லப்படும் வரலாற்றில் மன்னன் அசோகன் என்பவன் வன்முறையிலிருந்து அமைதியை நோக்கி திரும்பிய ஒரு நாயகனாக அடையாளப்படுத்தப்படுகிறார். பௌத்த நூல்களில் அவர் அளவுக்கு அதிகமாக புனிதப்படுத்தப்பட்டுள்ளார். இது அசோகன் குறித்த வரலாற்று சிதைவுக்கு முக்கிய காரணம். பௌத்தர்களால் அவர் கொடூரமானவராக இருந்து நீதியுள்ளவராக மாறியவராக நினைவு கூறப்பட்டாலும் போர் அட்டூழியங்களுக்காக அவர் வருந்தியதான அதே ஆணையில் கிளர்ச்சி செய்பவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய விளைவுகள் குறித்து அவர் எச்சரிக்கிறார். அவரை பொறுத்தவரை சமாதானம் என்பது போரினாலேயே சாத்தியமானது, போரை தடுப்பதால் சாத்தியமானதல்ல. அவர் கொல்லப்பட்ட, அடிமைப்படுத்தப்பட்ட மற்றும் அவர்களின் தாயகத்திலிருந்து இடம்பெயர்ந்த பெரும் எண்ணிக்கையிலானவர்களுக்கு அவர் இழப்பீடு வழங்கியதற்கான எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் அசோகன் குறித்து எமக்கு சொல்லப்படும் கதை என்பது போரில் ஏற்படும் உயிரிழப்புகளைக் கண்டு வருந்தி போருக்கு எதிராகவும் அகிம்சைக்காகவும் பௌத்த மதத்தை தழுவினார் என்பதே. இவ்விடத்தில் பேராசிரியர் எஸ் ஜே தம்பையா சுட்டிக்காட்டும் முக்கியமான விடயம் ஒன்று உண்டு. குறித்த போரில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே அசோகன் பௌத்த மதத்திற்கு மாறிவிட்டார் என்பதே வரலாறு என்றும், அவ்வகையில் குறித்த போரில் அசோகனும் அவரது படைகளும் நிகழ்த்திய படுகொலைகள் ஒரு பௌத்த மன்னனின் கொலைகளே. பௌத்த மன்னனாக இருந்த போதும் ஏனைய தென்னாசிய மன்னர்கள் செய்தது போல நடைபெற்ற கொலைகளுக்கு மன்னிப்பு கோருவதாக பொதுவெளியில் அறிவிப்பதன் மூலம் வெற்றி கொண்ட தேசங்களின் மக்களை வென்றெடுக்க முடிகிறது. இதையே அசோகரும் செய்தார்.
இது குறித்த விரிவான குறிப்புகளை எஸ் ஜே தம்பையாவின் World Conqueror and World Renouncer, A Study of Buddhism and Polity in Thailand Against a Historical Background என்ற நூலில் காணலாம். அசோகனை சுற்றி எழுப்பப்படும் புனித பிம்பம் சரியானதல்ல என்றும், அந்த பிம்ப உருவாக்கத்தில் பௌத்த இலக்கியங்கள் பிரதான பங்களிப்பை ஆற்றின என்றும், பௌத்தத்தை அமைதியின் மார்க்கமாக வரலாற்றின் துணையுடன் நிறுவுவதற்கு அசோகனின் கதை வாய்ப்பாக திரிக்கப்பட்டது என்று தனது நூலில் பேராசிரியர் Romila Thapar Asoka and the Decline of the Mauryas என்ற தனது நூலில் விரிவாக எடுத்துரைக்கிறார். அசோகனின் வரலாற்றை ஆராய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் அவர் பௌத்த மதத்திற்கு மாறி கலிங்க போரின் வெற்றிக்கு பிறகும் தொடர்ச்சியாக வன்முறைகளில் கொலைகளில் ஈடுபட்டார் என்பதை எடுத்துக்காட்டுகின்றன. அதற்கு பௌத்த துறவிகளின் உயர்பீடமான சங்க ஆதரவு கொடுத்தது. அசோகர் தனது ஆட்சியின் இறுதி காலத்தில் புத்தர் உருவத்தை வணங்க மறுத்தமைக்காக பதினெட்டாயிரம் ஜைனர்களை கொன்றார். அவரது மகன் குணாலா அரண்மனை சூழ்ச்சியில் கண்களை இழந்த பிறகு சூழ்ச்சிக்கு காரணமான தனது சொந்த ராணியை உயிருடன் எரித்தார். மத சகிப்புத்தன்மைக்காக வழக்கமாக கொண்டாடப்படும் அசோகா சங்கத்தின் விவகாரங்களில் கொடிய தலையீடுகளை மேற்கொண்டார். ஜைனர்களை கொன்று குவித்தார். புத்த அரசர்களின் வரலாற்றை வரன்முறையாக நோக்கினால் பௌத்தர்கள் அல்லாதவர்களுக்கு எதிராக அசோகரின் வெகுஜன வன்முறைகள் விதிவிலக்கானவை அல்ல என்பதை புரிந்து கொள்ளலாம். வரைவிலக்கண பிரச்சினைகள். ஒன்பதாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற சீன பௌத்த துறவி லிஞ்சி யிக்சுவான் தனது சீடர்களிடம், நீங்கள் புத்தரை சாலையில் சந்தித்தால் அவரை கொல்லுங்கள் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இந்த கூற்று மிகவும் சிக்கலானது. இருப்பினும் வெளிப்படையான விளங்கிக் கொள்ளும் நோக்கத்துக்கு அப்பால் இன்னொன்று உள்ளது. ஒருவர் விடுதலைக்கான வெளிப்புற புத்தரை அல்ல, உள்ளே வசிக்கும் அகத்தில் புத்தரை தேட வேண்டும். இந்த வழியில் புத்தரை கொல்லும் எண்ணம் ஒரு நபரை விழிப்புணர்ச்சி அடையச் செய்து புத்தர் பற்றிய மாயையான கண்ணோட்டத்திலிருந்து வெளியேற்றுகிறது. அதேவேளை குறித்த கூற்று ஒரு குறியீட்டு மட்டத்தில் வன்முறையின் சக்தியை எடுத்துக்காட்டுகிறது. பௌத்த சிந்தனைகள், கோட்பாடுகள் மற்றும் செயல்களில் வன்முறை நிறைந்துள்ளது. இருப்பினும் இது பரவலாக அங்கீகரிக்கப்படவில்லை அல்லது புரிந்து கொள்ளப்படவில்லை. மியான்மார் மற்றும் இலங்கை போன்ற மோதல்களில் ஈடுபடும் பௌத்தர்களை பற்றிய உலகளாவிய ஊடகங்களில் பௌத்தத்தால் தூண்டப்பட்ட வன்முறைகள் பற்றிய ஏராளமான ஆய்வுகள் உள்ளன. இருந்த போதிலும் பௌத்தர்களும் பௌத்தமும் சமாதானத்தின் பிரதிநிதிகள் என்ற ஒரு பரவலான மனநிலை உள்ளது.
சீன ஜப்பானிய போர் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி நான்கிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து, ரஷ்ய ஜப்பானிய போர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகியன பௌத்தத்தால் நியாயப்படுத்தப்பட்ட போர்களின் சில அழுத்தமான எடுத்துக்காட்டுகள். ஜென் அட் வார் என்ற தனது முதன்மை படைப்பில் பிரையன் விக்டோரியா பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளின் ஜப்பானிய போர்களின் போது சாதாரண மற்றும் துறவற ஜப்பானிய பௌத்த ஈடுபாடு பற்றிய தகவல்களை வழங்கியுள்ளார். நாகரிகம் அச்சுறுத்தப்படும் போது வன்முறை அவசியம் என்பதே அக்காலத்தின் மைய கருத்தாக இருந்தது என்று அவர் சொல்கிறார். சீன ஜப்பானிய போரின் போது ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி நான்கிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஐந்து பௌத்தர்களிடையே கிட்டத்தட்ட எந்த சமாதான இயக்கமும் நடைபெறவில்லை என்றும், மேலும் போரை நியாயப்படுத்திய பௌத்த தலைவர்களுக்கு எந்த பற்றாக்குறையும் இல்லை என்றும் குறிப்பிடுகிறார். இந்த போரை ஏற்றுக்கொள்வதற்கான பல முன்னோடிகளில் ஒருவரான ஷிங்கோன் பௌத்த மதகுருவான ஷாகு அன்ஷோவிடமிருந்து வந்தவர். ஜனவரி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் வன்முறைக்கு எதிரான இரக்கமுள்ள பௌத்த தடைகள் பற்றிய விவாதம் என்ற கட்டுரையை வெளியிட்டார். அதில் அவர் பின்வருமாறு தெரிவித்தார். இரண்டு வகையான போர்கள் இருந்தன. நியாயமான போர், மற்றையது சட்டமற்ற போர். பௌத்தர்கள் இரண்டாவது வகை யுத்தத்தை எதிர்க்க வேண்டும். முதலாவது வகைக்கு ஆதரவு வழங்க வேண்டும். ஏனெனில் அத்தகைய போர்கள் மனிதகுலம் துயரத்தில் விழுவதை தடுக்கிறது. ரஷ்ய ஜப்பானிய போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பௌத்த துறவிகள் பொதுவாக நாகரிகத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தில் இருந்து, குறிப்பாக பௌத்தத்தை பாதுகாப்பதற்காக இதே போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தினர். புகழ்பெற்ற ரின்சாய் புத்த துறவி ஷாகோ சென் இராணுவ மதகுருவாக பணியாற்றி நியாயமான போரின் அவசியத்தை ஊக்குவித்தார். அவரது பிரசங்கம் ஒன்றில், உண்மையில் போர் ஒரு தீயதும் பெரியதுமாகும். ஆனால் தீயதுக்கு எதிரான போர் நாம் இறுதி இலக்கை அடையும் வரை தடையின்றி நடத்தப்பட வேண்டும். ஜப்பான் பெரும் தயக்கத்துடன் நுழைந்துள்ள தற்போதைய போர் நடவடிக்கைகளில் தாய்நாடு எந்த அகங்கார நோக்கத்தையும் பின்பற்றவில்லை. ஆனால் அது நாகரிகத்துக்கும் அமைதிக்கும் அறிவொளிக்கும் விரோதமான தீமைகளை அடிபணியச் செய்ய முயல்கிறது என்று சொன்னார். அக்கால ஜப்பானிய பௌத்த துறவிகளுக்கு நாகரிகமும் பௌத்தமும் அச்சுறுத்தப்படும் வரை போரை தவிர்க்க வேண்டும் என்பதே நோக்காக இருந்தது. அதே நேரம் போர் நியாயப்படுத்தப்படும் போது அதற்கான முழுமையான ஆதரவை பௌத்த துறவிகள் அனைத்து வகைகளிலும் வழங்கி வந்திருக்கிறார்கள்.
இலங்கையின் போரில் ஆயுதங்கள், விமானங்கள், பிற இராணுவ உபகரணங்களில் புத்த உருவங்கள் பதிக்கப்பட்டன. இராணுவ பணியாளர்கள் இரக்கம் போன்ற பௌத்த கொள்கைகளை இணைத்து கொலையை நியாயப்படுத்த வெறுமை போன்ற கருத்துக்களை பயன்படுத்தினர். இராணுவ நடவடிக்கைகளுடன் பௌத்த உருவங்களையும் அடையாளங்களையும் புகுத்தும் இந்த முறை சித்திரவதை செயல்கள் வரை நீண்டுள்ளது. இந்த சித்திரவதைகளும் பௌத்த தத்துவங்களின் பெயரால் நியாயப்படுத்தப்பட்டுள்ளன. இவை குறித்து கேள்வி எழுப்பப்படுகின்ற போதெல்லாம் இரண்டு வகையாக பதில்கள் எப்போதும் வழங்கப்படுகின்றன. முதலாவது, பௌத்தர்கள் இந்த மோதல்களில் ஈடுபட்டால் அவர்கள் உண்மையான பௌத்தர்கள் அல்ல. பௌத்தமும் வன்முறையும் குறித்து ஒரு இலங்கை பௌத்தரிடம் உரையாடும் போது இப்பதில் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இந்த பதில் ஒரு சவாலான சிக்கலை எதிர்கொள்கிறது. உண்மையான பௌத்தர்களை கண்டறியவும் உறுதிப்படுத்தவும் உலகளாவிய அதிகாரம் எதுவும் இல்லை. பௌத்த சங்கங்கள், துறவற சமூகங்கள் தங்கள் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த பிக்குகளை நீக்கும் அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் அனைத்து துறவிகளையும் ஆய்வு செய்வதற்கான உலகளாவிய தளம் என்று ஒன்று இல்லை. எனவே யார் உண்மையான பௌத்தர் என்பது கேள்விக்குரியது மட்டுமன்றி முடிவு செய்யப்பட இயலாததும் கூட. இரண்டாவது பிரபலமான பதில், பௌத்தத்தின் தாக்கம் கொண்ட வன்முறையின் எடுத்துக்காட்டுகள் உண்மையில் பௌத்தம் பற்றியது அல்ல, மாறாக இராணுவம் மற்றும் அரசியல் பற்றியது. இந்த வகையில் ஜப்பானிய மற்றும் இலங்கை போர்கள் அரசாங்கங்கள் தங்கள் போர்க்குணம் மிக்க முயற்சிகளில் பௌத்தத்தை மேலோட்டமாக பயன்படுத்திய வழிகளை வெளிப்படுத்துகின்றன. இந்த நடவடிக்கைகளில் அரசு மற்றும் அரசியலின் பொருத்தம் பற்றி எந்த சர்ச்சையும் இல்லை. இருப்பினும் இந்த உதாரணங்களை அரசியலுக்குள் குறுக்குவது சிக்கலானது. இங்கே பிரச்சினை யாதெனில், பௌத்த மதம் பற்றிய மேற்கத்திய ஆய்வுகள் ஏனைய மேற்கத்திய சமயங்களின் அதே சட்டகத்தின் வழி விளங்கப்பட்டன. குறிப்பாக பௌத்தம் குறித்த முற்கற்பிதங்கள் பௌத்த கோட்பாடுகள் குறித்த வரைவிலக்கண உருவாக்கத்தில் பாரிய சிக்கல்களை உருவாக்கியுள்ளன. இதில் வன்முறை குறித்த பௌத்த சிந்தனைகள் முக்கியமானவை. பௌத்த நெறிமுறைகள் மற்றும் வன்முறை பற்றி விவாதிக்கும் போது ஒரு பொதுவான குறிப்பு அகிம்சை பற்றிய கருத்தாகும். பௌத்தம் உட்பட பல தெற்காசிய மதங்களில் அகிம்சை என்பது அடிப்படையான நெறிமுறை கருத்தாகும். மோகன்தாஸ் காந்தியின் பணி மற்றும் சத்தியாகிரகம் எனப்படும் அவரது அமைதியான எதிர்ப்பின் மூலம் மேற்குலகம் அகிம்சையை நன்கு அறிந்தது. காந்தியை பற்றி எழுதப்பட்ட ஏராளமான புலமைசார் எழுத்துக்கள் அவரது அகிம்சையை வன்முறையின்மை என்று மொழிபெயர்த்தன. இதைத் தொடர்ந்து அகிம்சையை வன்முறையின்மை என்று மொழிபெயர்க்கும் இந்த போக்கு பரவியது.
காந்தியால் பிரபலமான அகிம்சைக்கான வார்த்தையான அகிம்சாவின் வேர் ஹிம்சா, அதனுடைய நேரடியான வரையறை தீங்கு செய்ய விரும்புவது. பௌத்த நெறிமுறைகள் மற்றும் வன்முறை பற்றிய விவாதத்திற்கு அகிம்சை கொள்கை மிகவும் முக்கியமானது. ஆனால் அகிம்சையை வன்முறையின்மை என்று மொழிபெயர்ப்பது இந்த வார்த்தையின் முழு வரையறைகளையும் பௌத்த தத்துவத்திற்குள் அதன் பொருத்தத்தையும் உள்ளடக்க தவறிவிட்டது. ஸ்டீஃபன் ஜென்கின்ஸ் போன்ற பௌத்த ஆய்வு அறிஞர்கள் அகிம்சையின் தவறான மொழிபெயர்ப்பையும் பௌத்தம் மற்றும் வன்முறை பற்றிய விவாதங்களுக்கு இது கொடுக்கும் குழப்பத்தையும் விமர்சன ரீதியாக எடுத்துரைத்துள்ளனர். அகிம்சை என்ற சொல் ஹிம்சா என்பதிலிருந்து உருவானது. இது வன்முறையை குறிக்காது, ஆனால் காயம் அல்லது தீங்கு என்பதை குறிக்கும். அதுபோல அகிம்சை என்றால் தீங்கு செய்யாதது அல்லது காயம் இல்லாதது என்று பொருள். இந்த முக்கியமான வேறுபாடானது மேற்கத்திய ஆய்வாளர்களின் வன்முறை குறித்த மோசமான பயன்பாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வியாக்கியான பிரச்சனைகள். பௌத்தம் மற்றும் வன்முறை பற்றிய இலங்கையின் அடிப்படையில் ஆய்வுகளை மேற்கொண்ட டெசா பார்த்தலோமியூஸ் கொலை செய்வதற்கு ஒரு பௌத்த தர்க்கம் இருப்பதாக வாதிடுகிறார். பொதுவாக முதன்மை கடமைகளைப் போலவே தேரவாத பௌத்தத்தில் வன்முறையில் ஈடுபடுவது தவறாக இருந்தாலும் எந்த வன்முறை செயலும் நன்மை பயக்குமானால் பௌத்தம் வன்முறையை அனுமதிக்கும் என்று அவர் கூறுகிறார். உள்நாட்டுப் போரின் போது இலங்கை துறவிகளை பார்த்தலோமியூஸ் நேர்காணல் செய்தார். தன் உரையாடல்கள் முழுவதும் தற்காப்பு வன்முறை அகிம்சை கொள்கையை மீறாது என்று மீண்டும் மீண்டும் துறவிகள் வலியுறுத்துவதை அவர் கண்டார். பார்த்தலோமியோஸ் இந்த முரண்பாட்டை முதன்மையான இயக்கவியலின் கட்டமைப்புக்குள் கண்டறிகிறார். பௌத்தத்தின் பாதுகாப்பு ஒரு புதிய சூழலை வழங்குகிறது. இது வேறுபட்ட கடமையை கோருகிறது. இந்த வித்தியாசமான கடமைக்கு வன்முறை தேவைப்படுகிறது. இந்த நிலைப்பாடு இலங்கையின் புராண வரலாற்று கதையான மகாவம்சத்தில் வியக்கத்தக்க வகையில் தெளிவாக தெரிகிறது. பார்க்க Tessa Bartholomeusz, In Defense of Dharma, Just War Ideology in Buddhist Sri Lanka, Routledge two thousand two. துட்டகாய்முனுவின் போரும் வன்முறையும் பௌத்தத்தை காப்பது என்ற பெயரில் நியாயப்படுத்தப்பட்டதை எடுத்துக்காட்டும் பேராசிரியர் கணநாத் ஒபேசேகரா இவ்வாறு சொல்கிறார். மில்லியன் கணக்கானவர்களை கொன்றதை அடுத்து குற்றத்தை நிராகரிப்பது அகிம்சைக்கான கடமையின் பின்னணியில் நிகழ்வது விந்தியானது. இங்கே சூழல் அகிம்சையிலிருந்து பௌத்த கோட்பாட்டின் பாதுகாப்பு மற்றும் மகிமையை காப்பதற்கான கடமை என்ற வடிவத்தை எடுக்கிறது. துட்டகைமுனுவின் போர் அரசியல் அதிகாரத்திற்காக அல்ல, மாறாக புத்தரின் கோட்பாட்டை நிலைநாட்டுவதற்காக என்று விளக்குவதனூடாக வன்முறை நியாயப்படுத்தப்படுகிறது.
டேனியல் கென்ட் பார்த்தலோமியூஸ் முன்வைத்த வாதங்களின் மீதான வலுவான விமர்சனத்தை வழங்குகிறார். அவர் இலங்கையில் களப்பணி மேற்கொண்டதோடு போர் வீரர்களுக்கு பிரசங்கம் செய்யும் புத்த பிக்குகளுடன் பயணம் செய்தார். பௌத்தர்கள் எவ்வாறு போரில் ஈடுபடலாம் மற்றும் அவர்களின் பௌத்த பாரம்பரியத்தை பேணுவது போன்ற பர்தலோமியூஸின் அதே கேள்விகளுடன் கென்ட் மல்யுத்தம் செய்த போதும் அவரது முடிவுகளுடன் கென்ட் உடன்படவில்லை. வெளிநாட்டு கருத்துக்களை திணிப்பதற்கு பதிலாக பௌத்த முறைக்கு உள்நாட்டிலுள்ள கருத்துகள் மூலம் பௌத்தம் மற்றும் வன்முறை பற்றிய பகுப்பாய்வை கண்டறிவது முக்கியம் என்று அவர் வாதிடுகிறார். குறிப்பாக மத அமைப்புகளை பொறுத்தவரை குறிப்பிட்ட சூழல்களுக்குள் நிகழ்வுகளை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் முக்கியமானது. ஒரே ஒரு சிங்கள பௌத்த தேசம் என்ற உணர்வும் பாதுகாப்பின்மையும் இலங்கை பௌத்தத்தின் பெயரால் வன்முறையை நியாயப்படுத்துகிறது என்று கென்ட் வாதிடுகிறார். பார்க்க Daniel W. Kent, Onward Buddhist Soldiers, Preaching to the Sri Lankan Army in Buddhist Warfare, Oxford University Press, two thousand ten. பாதுகாப்பின் முதன்மையான தர்க்கம் இலங்கை பௌத்த மரபுகளில் மட்டுமல்லாமல் தாய்லாந்தில் உள்ள பௌத்தர்களும் இதை பயன்படுத்தியுள்ளனர் என்பதே. உதாரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் தாய்லாந்தின் முக்கிய பௌத்த துறவி கிட்டிவுத்தோ கம்யூனிசத்துக்கு எதிராக பௌத்தத்தை பாதுகாக்க தனது பிரச்சாரமான நஃபோன் உரைகளின் போது மனிதர் மனிதர் அல்லாத வேறுபாட்டை பயன்படுத்தினார். கிட்டிவுத்தோவின் கூற்றுப்படி ஒரு கம்யூனிஸ்ட் மிருகத்தனமான ஒரு நபரே தவிர முழுமையான நபர் அல்ல. மிக முக்கியமாக அவரது மரணம் பௌத்த கோட்பாட்டை பாதுகாக்க உதவும் என்றார். கம்யூனிஸ்டுகளை கொல்வதில் தனது நிலைப்பாட்டை நியாயப்படுத்த கிட்டிவுத்தோ குதிரை பயிற்சியாளரான கேசியிடம் புத்தரின் உரையாடலை துணை கலைக்கிறார். குதிரை பயிற்சியாளருடன் புத்தரின் உரையாடல் பயிற்சி என்பதில் மக்களுக்கும் குதிரைகளுக்கும் இடையிலான ஒற்றுமையை பற்றியது. ஒரு கட்டத்தில் ஒரு நபர் எந்த பயிற்சிக்கும் அடிபணியவில்லை என்றால் அடங்காத நபர் கொல்லப்படுகிறார் என்று புத்தர் விளக்குகிறார். இருப்பினும் இந்த கூற்றுக்கு பிறகு புத்தர் இந்த நிகழ்வில் மரணம் என்பது அந்த நபரின் தேவைகளை கைவிடுவதாகும் என்று விளக்குகிறார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் நபரின் மரணம் என்பது அவர் தனது திறன்களை கொலை செய்வதாகும்.
கிட்டிவுத்தோவின் இந்த உரையின் பயன்பாடு விவாதத்துக்குரியதாக இருந்தாலும் பௌத்த விதிவிலக்குகள் எவ்வாறு முதன்மையான கதையாடல்களில் பயன்படுத்தப்பட்டன என்பதை நிரூபிக்கிறது. கிட்டிவுத்தோ தனது வாதத்தின் விதிவிலக்கான தன்மையை ஒப்புக்கொண்டாலும் பௌத்தத்தையும் தேசத்தையும் பாதுகாக்க கொலை அவசியம் என்று வாதிடுகிறார். மேலும் சொல்கிறார், எங்கள் மாவீரர்கள் மக்களை கொல்ல வேண்டும். இந்த கொலை செயல் நிச்சயமாக தீங்கானது என்றாலும் அந்த மக்கள் இந்நாட்டின் எதிரிகள் என்பதால் அந்த கொலைகளுக்கான தகுதி அதிகம். இங்கு பௌத்தத்தின் பாதுகாப்பு என்பது கொல்லப்பட்டவர்களை விட முக்கியமானதாக உள்ளது. எனவே அவர்கள் மிருகங்களை விட சிறந்தவர்கள் அல்ல. விரிவான குறிப்புகளுக்கு பார்க்க Charles Case, Political Crisis and Militant Buddhism in Religion and Legitimation of Power in Thailand, Laos and Burma. Anima Books, nineteen seventy-eight. இரண்டாயிரத்தி நான்கு முதல் தெற்கு தாய்லாந்தில் வசிக்கும் புத்த பிக்குகளுக்கு பாதுகாப்பின் தேவை அதிகரித்தது. ஜனவரி இரண்டாயிரத்தி நான்கில் தொடங்கி மலாய் முஸ்லிம் கிளர்ச்சியாளர்கள் தாய்லாந்தின் மூன்று தெற்கு மாகாணங்கள் முழுவதும் பௌத்த சமூகத்திற்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ளனர். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தாய்லாந்து அரசாங்கம் இந்த மாகாணங்களை பட்டானி, யாலா, நராதிவாட் இராணுவ சட்டத்தின் கீழ் வைத்துள்ளது. தற்செயலான வன்முறை மற்றும் இடைவிடாத பயம் காரணமாக சில தாய்லாந்து பௌத்த பிக்குகள் கைத்துப்பாக்கிகளை அருகில் வைத்துக் கொண்டு இரவில் அவற்றுடன் உறங்கியுள்ளனர். இது துறவற விதிகளை மீறுவதாக அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் தங்களையும் மடத்தையும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தாலே தாம் துறவற விதிகளை மீறுவது பற்றி கவலைப்படுவதில்லை என்று விளக்குகிறார்கள். இந்த நெருக்கடியை கையாள தாய்லாந்து அரசாங்கம் எதிர்த்து போராடிய ஒரு வழி ரகசிய இராணுவ துறவிகளை நிலைநிறுத்துவதாகும். இந்த வீரர்கள் பௌத்த துறவிகளாக நியமிக்கப்பட்ட பிறகு தங்கள் இராணுவ அந்தஸ்து, ஆயுதங்கள் மற்றும் மாதாந்த சம்பளத்தை ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். இந்த நடைமுறை பல பௌத்த மடாலய சட்டங்களை மீறும் அதே வேளையில் இராணுவ துறவிகள் பாதுகாப்பு என்ற சொல்லாட்சி மூலம் தங்கள் இருப்பை நியாயப்படுத்துகிறார்கள். இராணுவ துறவிகள் பௌத்தத்தை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை அவர்களது இருப்புக்கான முதன்மை காரணம் என்று நியாயப்படுத்துகின்றனர். இதற்கு வன்முறையை பயன்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். இராணுவ துறவிகள் வன்முறையை தீவிரமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இந்த குறிப்பிட்ட சூழலில் அது அவசியம் என்பதை அவர்கள் உணர்ந்துள்ளனர். இது பௌத்தமும் வன்முறையும் குறித்த இன்னொரு பரிமாணத்தை காட்டி நிற்கிறது.
இது குறித்த தகவல்களுக்கு பார்க்க Michael Jerryson, Buddhist Fury, Religion and Violence in Southern Thailand, Oxford University Press, two thousand eleven. தொடரும் குறிப்புகள். பௌத்தம் என்பது ஒன்றல்ல, அதை பௌத்தங்கள் என்று அழைப்பதே பொருத்தமாக இருக்கும். ஏனெனில் இவை புத்தரின் போதனைகளின் அடிப்படையில் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட கலாசார நிறுவனங்களின் வலைப்பின்னலாகும். புத்தர் ஒரு வரலாற்று கதாபாத்திரமாக கருதப்பட்டாலும் இந்த வரையறை வேண்டுமென்றே பௌத்த அமைப்புகளுடன் தொடர்புடைய பௌத்த மரபுகள், குறிப்பிட்ட நம்பிக்கைகள், நூல்கள் மற்றும் தலைவர்கள் ஆகியவற்றில் காணப்படும் வேறுபட்ட முரண்படும் பண்புகளை உள்ளடக்கியதாக உள்ளது. பௌத்த கொள்கைகள் மற்றும் அதை பின்பற்றுபவர்களில் மகத்தான பன்முகத்தன்மை உள்ளது. எனவே பௌத்தம் என்ற ஒற்றை பொதுமைப்படுத்தலுக்குள் இதை அடக்கிவிட முடியாது. ஏறக்குறைய ஒவ்வொரு பௌத்த பாரம்பரியமும் நான்கு உன்னத உண்மைகளை அதன் அடிப்படை கொள்கைகளாக கொண்டிருந்தாலும் அவற்றை விரிவாக விளக்கி விளக்கும் ஒருங்கிணைக்கும் நியமன நூல் எதுவும் இல்லை. சிங்களம், தாய், பர்மிய, சமஸ்கிருதம், பாலி மற்றும் கெமர் ஆகிய மொழிகளின் புனித நூல்களை ஒப்பிடும்போது உன்னத உண்மைகளின் மாறுபட்ட விளக்கங்களை ஒருவர் எளிதாக காணலாம். அத்துடன் ஒவ்வொரு மொழியியல் வகையிலும் புவியியல் வேறுபாடுகள் உள்ளன. கூடுதலாக ஒவ்வொரு பௌத்த பாரம்பரியமும் ஒரு பாரம்பரியத்தின் இயல்பை கொண்ட தனித்துவமான நடைமுறைகள் மற்றும் கோட்பாடுகளை கொண்டுள்ளது. பௌத்த வன்முறை என்பது எந்த வகையிலும் போரின் எல்லைக்கு உட்பட்டது அல்ல. உதாரணமாக, உணவுக்காக விலங்குகளை கொல்வதற்கான நெறிமுறை நியாயம் பௌத்த மரபுகள் முழுவதும் அதிகம் விவாதிக்கப்படுகிறது. இந்த பிரச்சினையில் பல்வேறு கருத்துக்கள் இருந்து வருகின்றன. பெரும்பாலான சீன பௌத்த மரபுகள் மரக்கறி உணவு பழக்க வாழ்க்கை முறையை பரிந்துரைத்தாலும், திபெத்திய மற்றும் மங்கோலிய புத்த மரபுகள் உணவுக்காக விலங்குகளை அறுப்பதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டன. சாந்தி, அசோக் போன்ற பிளவுபட்ட குழுக்களை தவிர பிற பிரிவுகள் தங்கள் துறவிகள் மாமிசம் சாப்பிடுவதை தடை செய்கிறார்கள். இலங்கை, பர்மா மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளில் உள்ள தேரவாத பௌத்த துறவிகள் தங்களுக்கு வழங்கப்படும் மாமிசம் உட்பட எந்த உணவையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் நோக்கங்களுக்காக செய்யும் தற்கொலை ஒரு வகையான தியாகம் என்பது குறிப்பாக பௌத்த வட்டாரங்களுக்குள் சர்ச்சைக்குரியது.
வியட்நாமில் நடந்த அமெரிக்க போரின் போது வியட்நாமிய துறவிகள் தீக்குளித்து சமூக உணர்வில் மாற்றத்தை தூண்டுவதற்காக தங்கள் நிலையற்ற உடல்களாக கருதியவற்றை தியாகம் செய்தனர். அவர்களின் நோக்கங்கள் ஒரு தனித்துவமான சூழலால் நுணுக்கமாக இருந்தாலும் பௌத்த மரபுகளில் துறவற தற்கொலைகள் அசாதாரணமானது அல்ல. இவ்வாறாக வரலாறு முழுவதும் தனிநபர்களாக பௌத்தர்களின் நெறிமுறை தெரிவுகளின் ஒரு பகுதியாக வன்முறை பிரச்சினைகள் இருந்துள்ளன. இந்த சிக்கல்கள் பல நூற்றாண்டுகளாக அரசியல் அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களின் கட்டமைப்பு மற்றும் அமைப்பு முறைகளின் ஒரு பகுதியாகும். ஒழுங்கமைக்கப்பட்ட பௌத்த வன்முறையின் இந்த வடிவங்களின் இன்றைய ஆதரவாளர்கள் பெரும்பாலும் வன்முறையை நியாயப்படுத்தும் பௌத்த புராண வரலாறுகளையும் போர்க்கதைகள் நிறைந்த வரலாறுகளையும் குறிப்பிடுகின்றனர். பௌத்தத்தில் ஒவ்வொரு மத பாரம்பரியத்திலும் போர் என்பது பல்வேறு வழிகளில் மதத்துடன் தொடர்புடையது. சில போர்கள் பௌத்த சமூகத்தை வெவ்வேறு நம்பிக்கையிலிருந்து எதிரிகளுக்கு எதிராக பாதுகாக்க நடத்தப்படுகின்றன. மற்ற சந்தர்ப்பங்களில் பௌத்தத்தின் இரண்டு வெவ்வேறு பள்ளிகளைச் சேர்ந்தவர்கள் ஒருவருக்கொருவர் மோதியுள்ளனர். இதன் அடிப்படையாக எந்த நம்பிக்கை சரியானது மற்றும் எந்த சமூகம் வலிமையானது என்பது இருந்தது. இன்னும் பிற சந்தர்ப்பங்களில் புத்த மத கருத்துக்கள் மற்றும் துறவற தலைவர்கள் போர்களுக்கு தங்கள் சட்டபூர்வமான தன்மையை கொடுத்துள்ளனர். இல்லையெனில் அவை வெறுமனே பாதுகாப்பு, வெற்றி அல்லது பழிவாங்கும் போர்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் பௌத்த தலைவர்கள் சங்கம் தம் காலத்தில் வாழ்ந்த அரசியல் ஆட்சியாளர்களுடன் நெருக்கமாக பழகும் போது சங்கம் சீரழிந்து சீரழிந்து வந்ததாக பௌத்த அரசியல் வரலாறு கூறுகிறது. சங்கத்தின் அடிமைத்தனமான அடிபணிதலும் ஆட்சியாளர்களின் சார்பாக செயற்படும் செயல்களும் சங்கமும் பௌத்த தலைவர்களும் அரசின் நடைமுறை கையாளாக மாறுவதற்கு வழிவகுத்தது. இலங்கையில் பௌத்தர் அல்லாதவர்களாக தமிழ் சிறுபான்மையினருக்கு எதிராக அவர்களின் அரசாங்கத்தின் சமீபத்திய இராணுவ நடவடிக்கைகள் புத்த தர்மத்தை பாதுகாப்பதற்காக செய்யப்பட்டதாக சமகால சிங்கள பௌத்தர்கள் கருதுகின்றனர். இது யதார்த்தத்தை விளக்குகிறது. வன்முறைக்கும் பௌத்தத்துக்கும் இடையிலான வரலாற்று தொடர்பின் அடிப்படை காரணங்கள் கோட்பாடு அல்லது நடைமுறையின் தவறான புரிதலை காட்டிலும் மிகவும் சிக்கலானவை. இது புத்த மதத்தைப் போலவே மற்ற உலக மதங்களுக்கும் பொருந்தும். இந்த பின்புலத்திலேயே இலங்கையின் இறுதிப் போரின் பேரழிவை பௌத்தத்தின் பேரில் நியாயப்படுத்தியதை நோக்க நேர்கிறது. நன்றி.